ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு?
அப்புறம் ஸ்லோவாக போகுது, ஆனால் நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும்.
dhanush ஓட ஆக்டிங் பத்தி என்ன?
dhanush ஓட ஆக்டிங் நல்லா பக்காவாக இருக்கு.
இது டைரக்ஷன் வேற பண்ணியிருக்காரு.
படம் நல்லா போகுதுன்னு நினைக்கிறேன்.
மியூசிக்கு, பேக்ரவுண்ட் டீம் அதெல்லாம் ஓகே.
பக்கா பக்கா.
படம் எப்படி இருக்காங்க? படம் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நல்லா இருக்கா? வணக்கம் வணக்கம். படம் எப்படி போயிட்டு இருக்கு? ஃபர்ஸ்ட் ஷோ எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. ஹாய் ப்ரோ, படத்தை பத்தி சொல்லு.
பயங்கரம் சார், சூப்பரா இருக்கு படம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்துருந்தேன், எப்படி இருக்கு டோட்டலா?
சிறப்பா இருக்கு, எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் தான்.
ஓகே, dhanush ஓட ஆக்டிங்கு அதை பத்தி?
பக்கா.
பக்கா.
ஆமா, ஒரே வார்த்தை.
மியூசிக், ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்கு அதை பத்தி? மியூசிக்
மியூசிக்கும் சூப்பரா இருக்கு.
மொத்தத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் பத்தி மொத்தமா சொன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பத்தி சூப்பரா இருக்கு, வந்து பார்க்கலாம்.
படம் சூப்பரா இருக்கு. எல்லாருமே பார்க்க வேண்டிய படம், எல்லாருமே பார்க்கலாம்.
ஓகே
தேட்டர் ஃபுல்லா இல்ல, அதான் ஒரு கஷ்டம், வேற ஒண்ணும் இல்ல.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஷோ தானே, இதுக்கப்புறம் வருவாங்க ரிவ்யூ பார்த்து.
எல்லாருமே பார்க்க வேண்டிய படம், எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது.
ஓகே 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 ஓகே, படத்தை பத்தி சொல்லுங்க ப்ரோ.
படம் நல்லா இருக்குண்ணா.
ஓகே,
வெறித்தனமா இருக்கு படம். படம் பார்க்கலாம், நல்ல படம் தான்.
ஓகே.
அண்ணன் வேற லெவலில் இருக்கிறாரு.
ராயனு dhanush ஓட 50வது மூவி, டைரக்ஷனும் அவரே தான். அதை பத்தி?
அதை பத்தி சொல்றேன்னா எப்பயுமே அண்ணன் பண்றது எல்லாமே நல்லா தான் இருக்கும். இதுவும் அதே மாதிரி நல்லா தான் இருக்குது. அண்ணன் நான் சொல்றது
ஃப்ரெண்ட்ஸ் கூட பாக்குறது எப்படி இருக்கு? ஒரு கூஸ் பம்ப்ஸ் எல்லாம் வருது.
ஐயோ, வேற லெவலு. ஐயா, இவனுக்கு போட்டு சாத்துவானுங்க.
ஓகே ஓகே ப்ரோ, ஓகே. நான் படத்தை பத்தி ஒரு ரெண்டு வாரம் படத்தை பத்தி. படம் எப்படி இருக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும்? இப்போ வந்து அது நம்ம இடைவேளைக்கு வரும்போது ஒரு சீன் நடந்தது, அதை பத்தி சொல்லலாம்.
ஒரே ரத்தம் அற ஓடுது.
ஓடுது, எல்லாருமே பார்க்க முடியுமா? பார்க்கலாம். ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் பத்தி? ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும். வணக்கம், சொல்லுங்க, படம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல சார், சுமாராக இருக்குது. நல்லா நல்லா இருக்குது, பரவாயில்ல.
ஏற்கனவே dhanush படம்லாம் பார்த்துருப்பீங்க, அதுவும் இதுவும் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பார்த்து பார்த்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆ
ஆமாம், இல்லை படம் கொஞ்சம் லைட்டாக டார்க்காக இருக்குது, ஒயிட்டாக இருக்குது, டார்க்காக இருக்குது.
ஆ ஆ சண்டை எல்லாம் எப்படி இருக்கு?
கிளியராக நல்லா இருக்குது.
ரொம்ப சண்டை, மியூசிக் எல்லாம்?
சண்டை படம் மியூசிக் நல்லா இருக்குது.
ஆ
என்ன கொஞ்சம் டார்க்காக இருக்குது படம், கொஞ்சம் நல்லா இருக்கு. கலராக இருக்குது, கொஞ்சம் டார்க்காக இருக்குது படம்.
ஆ சரி. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் இந்த பழைய கதையெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதனால அது மாதிரி இருக்கும்.
பழைய கருத்து அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆமா, ஓகேண்ணா, ஓகே. படம் எப்படி இருக்குப்பா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் சூப்பரா இருக்கு. எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க dhanush க்கு? 8. எல்லாருமே பார்க்கலாமா? கொஞ்சம் வயலன்ஸ் அந்த சண்டைலாம் இருக்கிற மாதிரி இருக்கு. இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு. படத்துக்கு தேவையான ஃபைட்டா அது மாதிரி சொல்வீங்க. Okay okay. மொத்தமாக ஒரு ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் பத்தி, மற்றவங்க ஆக்டிங்ஸ்லாம், அந்த தம்பி எல்லாம் நல்லா இருக்கு. Okay, thank you. படத்தை பத்தி படம் எப்படி இருக்கு? படம் எப்படின்னு dhanush ஓட ஆக்டிங்லாம், dhanush ஐ தாண்டி படத்துல வேற யாருன்னா எப்படி நடிச்சிருக்காங்க அதை பத்தி?
S J Surya waiting.
Okay, waiting for H Surya. Okay okay. என்ன படத்தை பத்தினா
நல்லா இருக்கு.
நல்லா நடிச்சிருக்காங்க. ஓகே, மியூசிக்லாம்
ஏஆர் ரஹ்மான்
dhanush ஓட 50வது படம் அவரே டைரக்ட் பண்ணியிருக்காரு.
ஆமாண்ணா, அவரே டைரக்ட் படம் நல்லா இருக்கு.
எதிர்பார்த்தோமா இவ்வளவு அளவுக்கு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி படம் எப்படி நினைக்கிறீங்க?
ரொம்ப நாள் கழிச்சு அவர் இந்த மாதிரி பண்ணுவார்னு நினச்சி பாருங்க.
ஓகே ஓகே. குட்டி குட்டி படத்தை பத்தி படத்தை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
வேற லெவல்.
dhanush ஃபேனா ஃபர்ஸ்ட் ஷோவே வந்திருக்கீங்க. ஓகே, மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
அந்த மாதிரி இந்த மாதிரி ராயல் மூவி வேற மாதிரி இருக்கு. ஸோ ஃபைட்டிங்
எல்லாரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
CheyyarSiva channel.
எல்லாம் பாப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? ஓகேப்பா, ஓகேப்பா, சூப்பர். Bye bye bye.